வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அருந்தமிழ் மூதாட்டி ஔவையார் அவர்கள் அருளிச் செய்த மூதுரை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் 29, திருமகள் திரும்பிச் சென்றாள் என்னும் தலைப்பில் அமைந்த கவிதை. மருவினிய சுற்றமும் வான் பொருளும் நல்ல உருவும் உயர்குலமும் எல்லாம் திருமடந்தை ஆகும்போது அவளோடும் ஆகும். அவள் பிரிந்து போகும்போது அவளோடும் போம். மருவினிய சுற்றம் என்றால் பொருந்திய நல்ல சுற்றம், இனிமையான உறவு, வானளவு உயர்ந்த செல்வம், அழகிய தோற்றம், உயர்குலத்தில் பிறந்தவர் என போற்றப்படுகின்ற பெருமை, இவை அனைத்தும் திருமகளாகிய ஸ்ரீதேவி வரும்போது அவளோடு சேர்ந்து வரும். அவள் ஏதோ ஒரு காரணத்தால் பிரிந்து செல்லும்போது அத்தனை சிறப்புகளும், இந்த சுற்றம், வானளவு உயர்ந்த செல்வம், அழகிய தோற்றம், உயர்குலத்தில் பிறந்தவர் என்கிற பெருமை எல்லாம் அவளோடே கூட போய்விடும். அப்படிப்பட்ட திருமகள் எப்படி வரவழைப்பது என்றால் அருட்தந்தை அதற்கு வழி சொல்லிக் கொடுக்கிறார். திருமகள் சும்மா வர்றதில்லை. என் திருமகள் என்றாலே நம்ம திரு என்றால் செல்வம் என்று பொருள். அவள் செல்வத்துக்கு அதிபதி. மகாகவி பாரதி ரொம்ப அழகாக ஒரு இடத்துல சொல்லுவார், செய்யாள் இனியாள் ஸ்ரீதேவி செந்தாமரையில் சேர்ந்திருப்பாள், கையால் என நின்ற அடியேன் செய் தொழில்கள் யாவும் கை கலந்து செய்வாள். இந்த செல்வ திருமகள் ஒரு வேலைக்காரரை போல, பாரதி சொல்றது, ஒரு கையால் மாதிரி நான் என்னெல்லாம் ஏவுகிறேனோ அதையெல்லாம் செய்வாள். எப்பொழுது என்றால் நல்ல ஒரு உழைப்பு இருந்தால் திருமகள் வருவாள். அறிவு கூர்மை இருக்கிற இடத்தில் திருமகள் வாசம் செய்வாள். அன்பு இருக்கும் இடத்தில் திருமகள் வசிப்பாள். ஒற்றுமை இருக்கும் இடத்தில் திருமகள் வசிப்பாள். அப்போ திருமகள் வரணும்னா நம்மக்கிட்ட அன்பு, ஒற்றுமை, உழைப்பு, அறிவு, இந்த செல்வங்களை எல்லாம் பெருக்கிக் கொள்ள வேண்டும். அப்பொழுது இயல்பாகவே நல்ல சுற்றத்தார், உயர்ந்த செல்வம், குடிப்பெருமை என்று யாவும் அமையும். எனவே உழைப்பு, அறிவு, அன்பு, ஒற்றுமை முதலிய நற்குணங்களை வளர்த்து கொள்ளும் பொழுது திருமகள் எப்பொழுதும் உடன் உறைவாள். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.